Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடியறதுக்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்ததுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய புதிய வருடம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, புதிய வருடம் புதிதாக நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கும். அந்த ஆசைக்கேற்ப அந்த வருடம் நமக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள் சாதகமாக இருந்தால் தான் சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைன்னா பாதகமான பலன் கிடைக்கும். நம்ம ராசிக்கு கிரகங்கள் சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு புத்தாண்டு பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டு உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா என்ன மாதிரி சாதகமாக இருக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். எதில் பாதகமாக இருக்கும், அதில் எப்படி கவனமாக இருக்கணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி மாற்றத்தை காண்ற மாதிரி உங்கள் ராசிக்காரங்களுக்கு வலுவான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிரகங்களால் கிடைக்க போகுது, கிரகங்கள் தரப்போகிறாங்க அப்படிங்கிற பலன்களை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னென்னங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி மேஷ ராசியிலேருந்து தனுசு வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இதே போல் புத்தாண்டு ராசி பலன் தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டு பலனை பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோ வந்து மகர ராசிக்காரங்களுக்கான வீடியோ. ஸோ மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த புத்தாண்டு தரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க புத்தாண்டு பலனை மகர ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம். புத்தாண்டு பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்க்கும்போது கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. அதற்கு காரணம் ஏழரை சனியுடைய ஆட்டம்தான். கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்த மகர ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக வலுவாக அமையப்போகுது. கடந்த எட்டு ஆண்டு இல்லாத பயங்கரமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு அமையப்போகுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு மகர ராசிக்காரங்களுக்கு இந்தந்த நற்பலன்கள் இந்தந்த கிரகங்களால் கிடைக்க போகிறது என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது என்ன விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க, எதுலெல்லாம் நற்பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
ஏழரை நாட்டு சனி ஆரம்பித்ததிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்த மகர ராசிக்காரங்க எல்லாவற்றையுமே இழந்து விட்டேன், இனி இழப்பதற்கு ஒன்றுமே என்னிடம் இல்லை எனக்கூடிய நிலையில தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. மேலும் உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு கொண்டு தான் இருக்கிறீங்க. மெயினாக சொந்த பந்தங்களோடு பிரச்சனை ஏற்பட்டு வந்திருக்கும். இந்த மாதிரியான நிலைமை எல்லாமே புதிய வருடம் உங்களுக்கு மாறப்போகுது. புதிய வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. மிகப்பெரிய மாற்றங்கிறது எப்படி சொல்கிறேன்னா, விடை தெரியாத கேள்விகளுக்கு பதிலை தரக்கூடிய அற்புதமான ஆண்டாக அமைய போகுது. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதிசயங்கள்லாம் வந்து புதிய வருடம் நடக்க போகுது. அதாவது புதிய வருடம் விடை தெரியாத கேள்விகளுக்கு பதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு சூழ்நிலை அமைய போகுது. உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். எண்ணம், சிந்தனை இது எல்லாமே உங்களுக்குள்ள தெளிவடையும். புதியதொரு தைரியத்தை உங்களுக்கு புதிய புத்தாண்டு கொடுக்க போகுது. குறிப்பாக இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய சான்ஸ்னால குடும்ப வாழ்க்கையே இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு விதமான நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட போகுது. வாக்குல இருந்த தடுமாற்றங்கள் மாறும். வாக்குல உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். அதனால உங்களுக்கு தடுமாற்றம்லாம் மாறி உங்க வாக்கு ஜெயிக்கிற மாதிரி அமையும். மொத்தத்துல மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வருடம் ஒரு ஜாக்பாட்டான ஆண்டாக இருக்க போகுதுன்னு சொன்னா அது மிகையாகாத ஒரு உண்மை. அதுக்கப்புறம் பணம் சார்ந்து இருந்து வந்த அனைத்து நெருக்கடிகளுமே உங்களுக்கு புதிய ஆண்டுல சரியாகும். அதே போல கடன்களை கட்டி முடிக்கிறது கண்டிப்பா உங்களால முடியும். அந்த சாத்தியக்கூறு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேவைக்கு மிஞ்சிய பணத்தை கையில வைத்திருக்கிறது உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு கூட மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையுது. குடும்ப உறவுகளுக்குள் இருந்து வந்த பிரிவுகள், பிரச்சனைகள், சுணுக்கங்கள் எல்லாமே சரியாகும். சரியாகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். கிடைச்ச சான்ஸை பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே வந்து சரியாகும். அதுக்கப்புறம் மூன்றாவது இடத்துல சனி பகவான் வந்து ஏழரை நாட்டு சனியாக பயிற்சியாகி கழிவுடையதாக முடிகிறாரு. அதாவது மூன்றாவது இடத்துல சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக பயிற்சியாகி நிறைவடையக்கூடிய தருணத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி இருக்க போறாரு. ஏழரை சனி புதிய ஆண்டுல மார்ச் மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவடைகிறது. சனி முடியும் போது உங்களுடைய எல்லா பலன்களுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை வந்து சனி ஏற்படுத்துவார்.
மூன்றில் சனி குருவுடைய வீட்டில் வரும்போது நல்ல தன்னம்பிக்கையோடு பல முயற்சிகள் நீங்கள் செய்யும்போது அந்த பல முயற்சிகளுக்கான வெற்றியை வந்து பெற முடியும். ஒரு அடி எடுத்து வைத்தா அதில் ஒரு வெற்றி, அடுத்த அடி எடுத்து வைத்தா அதில் ஒரு வெற்றி, அந்த மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே ஒவ்வொரு வெற்றி நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு பாசிட்டிவாக சனியுடைய மாற்றமானது புதிய வருடத்தில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பிரிந்திருந்த உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உங்ககிட்ட தானாக தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் ஏற்பட்ட மன வருத்தம் அனைத்தும் மாறும். நம்மை பிரிந்து கொண்டு அனைவருமே வழி நடத்தக்கூடிய காலமாக உங்களுக்கு புதிய ஆண்டு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசிக்காரங்களுக்கு மண் சேர்க்கையானது உண்டு. வீடு, மனை, தொழில் தொடங்குறதுக்கு யோகம் இருக்கிறதுனால புதுசாக எது வேணாலும் உங்கள் ராசிக்காரங்க தொடங்கி கொள்ளலாம். அதாவது புதிய வருடத்தில் தொடங்கி கொள்ளலாம். புதிய கார், எரிசக்கர வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகங்களும் இருக்குது. ஸோ வெஹிக்கிள்ஸ் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறதுனால வெஹிக்கிள்ஸ் வைத்து ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது புதிய வருடத்தில் நீங்கள் இது பண்ணலாம். கரெக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் தாய் பாசத்தில் மிஞ்சியவர்கள் மகர ராசிக்காரங்களாக புதிய வருடத்தில் இருப்பீங்க. இதுவரை உங்களை நினைத்து கவலைப்பட்டு வந்த தாய் நிம்மதி அடைகிற மாதிரி உங்கள் சூழ்நிலை மாறப்போகுது. தொழில் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியானது ஈஸியாக பெற முடியும். ஏழு வருடமாகவே சுய சிந்தனையோடு எந்த ஒரு வேலையும் செய்திருக்க மாட்டீருங்க. அந்த வழிகள் அனைத்துமே மாறும். இப்போ நீங்கள் உங்கள் சுய இதில் செயல்படுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமையும். மொத்தத்தில் உங்களுக்கு பாசம்னா என்ன அப்படிங்கிறது புரிய வர மாதிரி உங்கள் தலையெழுத்து வந்து மாறும். அதுக்கப்புறம் தொழில், குடும்பம், வேலை, தாய் என அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக இனி தூங்குவதற்கு புதிய ஆண்டு வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். தீர்க்க முடியாத கடன் சுமைகள்ல இருந்து மீண்டு வந்துடுவீங்க. உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். ஸோ சிக்கல்கள் தீர்வது கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு உண்டு. கடந்த எட்டு வருடமாக தடைப்பட்டு வந்த திருமணங்கள் நடக்கும். புதிய காதல் கைகூடும். பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவியினர் சேர்ந்து வாழ்வீங்க. அப்பாவோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்கள் தீரும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக புதிய பட்டம், பதவி, பெயர், புகழ் உங்களை தேடி வரும். அதுவும் புதிய ஆண்டில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இன்னும் நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பதினோராவது இடம் லாபத்தில் வர்றதுனால பணவரவு மிகுதியாக இருக்கும். கடந்த ஏழரை ஆண்டுகளாக பூஜை வழிபாடு நடத்தி வந்த எல்லா பிரார்த்தனைகளுக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது முதல்ல நீங்கள் நினச்ச எல்லா பலனுமே வந்து நிறைவேறும். ஆக மொத்தம் உங்களுக்கு புதிய வருடத்தில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான ஆண்டு பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மகர ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.